இந்த மாதிரி கிண்ண புட்டு வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம சேனல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிண்ண புட்டுக்கு வந்து இடியாப்ப மாவு, பச்சரிசி மாவு எதனாலும் எடுத்துக்கலாம். இது வீட்டில் அரைச்ச இடியாப்ப மாவு, இதை நான் போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பையும் இதில் சேர்த்துருங்க. சேர்த்து உப்பை நல்லா கிளறிடுங்க. கிளறிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி புட்டுக்கு மாவு கிளறணும். இப்போ மாவு வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்படி பிடிச்சா இந்த மாதிரி பிடிக்கணும். இதுதான் புட்டு மாவுக்கு பதம். இப்போ இந்த கிளறின மாவை வந்து நம்ம ஒரு சல்லடையில் லேசாக சலிச்சுக்கலாம். பாருங்க, கிண்ண புட்டுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு. மாவு வந்து நல்லா சலிச்சு வச்சுருக்கேன். தேங்காய் வந்து நல்லா பொரிய வந்து திருவி வச்சுருக்கேன். இது கருப்பட்டியை வந்து பட்டு போல் நுணுக்கி வச்சுருக்கேன். இப்போ என்ன பண்ணால், ஃபஸ்ட்டு மாவு வந்து இப்படி சுற்றி போட்டுங்க. போட்டுட்டு கருப்பட்டியை வந்து இந்த மாதிரி சுற்றி போட்டுங்க. கருப்பட்டியை போட்டுட்டு அடுத்து கொஞ்சம் மாவு போடுங்க. அடுத்து கொஞ்சம் தேங்காய் பூ, திரும்ப கொஞ்சம் வெல்லம், இது சாரி கருப்பட்டி, தேவையான கருப்பட்டியை போட்டுட்டு மாவை மேலே போட்டு ஃபில் பண்ணிடணும். ரொம்ப அழுத்தக்கூடாது, லேசாக வந்து லேசாக அப்படி மட்டம் தட்டி விடுங்க. ஃபஸ்ட்டு அடுப்பில் வந்து தண்ணி வச்சு இந்த மாதிரி ஒரு வலை வச்சுருக்கேன். இதில் ஒரு துணி போட்டுக்குங்க.
துணியை கூட கையில் எடுத்து உங்களுக்கு ஈஸியாக இருந்ததுன்னா இப்படி வச்சுக்கலாம். அப்படி மெதுவாக வந்து இறக்கி விடுங்க. அப்படி லேசாக க்ளோஸ் பண்ணிடுங்க. சின்ன தட்டை போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து கிண்ண புட்டு ரெடி ஆயிடுச்சு.